பிரியா நீ ரொம்ப நல்லா இருக்கிற, உனக்கெல்லாம் என்னப்பா கார்த்தி நீ வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தரான், நீ கேட்டதெல்லாம் செஞ்சு தரான், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த இடத்துல அடித்து அவங்க வாயை உடச்சி விட்டுறலாமோன்னு வருதுங்க கோவம். சில ஜென்மங்களெல்லாம் நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலே போறாமப்படுதுங்க. அது ஏன்னு தான் எனக்கு இப்போவும் புரியல. ஒரு வாரமாகவே பார்த்திங்கன்னா ஒரே அலைச்சலுங்க. எனக்கு இல்லை, கார்த்திக்கு தான் போலீஸு கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டே இருக்கான். என்ன ப்ராப்ளம்னு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வேலை செய்கிற நேபாள் பையன் வந்து பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு. ஃபேஸ் எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சுங்க. 2 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் 2 இடத்துலையுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வக்கீலை வச்சு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஜாயின் பண்ணி விட்டோம். இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கு ரூமுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா செலவாயிருக்குங்க. அதை கொடுத்தா தான் நாங்கள் வந்து வெளியே அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கார்த்தி மீட்டிங் மாதிரி எல்லாம் வச்சு ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சரி தம்பி தூங்கிட்டான், உள்ளே வர வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் வெளியவே உட்காந்துருக்கேன். ஃபேமிலியாக தான் பைக்கில் போயிருக்காங்க. இங்கே தண்ணி பிடிக்கிற அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து உள்ளே அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ அனுப்புறதுக்கு வந்து பணம் கொடுத்தா தான் நாங்கள் அனுப்புவோம்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே கார்த்தி தான் எல்லா இடத்துலையும் கையெழுத்து போட்டிருக்கான். ஸோ கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் கையெழுத்தெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னங்கிறாங்க, அந்த 1.5 லட்ச ரூபா பணம் வந்து நீங்கள் அவங்க கிட்டேருந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்தி எதுக்கு கையெழுத்து போட்டான்னு பார்த்தீங்கன்னா ஓனர்னு சொல்லி அவன் கையெழுத்து போட்டிருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு அண்ணா வந்து லட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை கூட சந்தோஷமாக சாப்பிட்றதுக்கு மைண்ட் இல்லைங்க. அதுக்கப்புறம் சரி டிவிவாவது போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணால் இந்த சுவிட்ச் பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. இதையும் சரி பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபேனை ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனும் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போச்சு. அந்த ரெக்கு வந்து உடஞ்சி போனதுனால அந்த ஃபேனும் சுற்ற மாட்டேங்குது. இன்றைக்கி பூரா பிரச்சனையாகவே இருக்குங்க. எங்களை வந்து நிறைய பேர் லைவுக்கே வர மாட்டேன்றீங்கன்னு சொல்லி நிறைய மிஸ் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் லைவுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறோம். நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸும் சாம்பார் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் நேற்று வாங்கிட்டு வந்த மீன் முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதையும் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். ஆடி மாதம் பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ தான் பத்திரமா இருந்தாலும் என்ன நடக்கணுமோ அதுதாங்க நடக்குது.